ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிலரது வாழ்க்கையை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது ஒரு நபர்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. ஆனால் அந்த நபர் திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வேண்டான்னு ஒரு முடிவு எடுத்துட்டு நம்மளை விட்டு நகர்ந்து போயிடுவாங்க, விலகி போயிடுவாங்க. இப்படி நல்ல அன்பாக இருந்து நம்ம கூடவே இருந்து ட்ராவல் பண்ணிட்டு கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு நம்மளை விட்டுட்டு போன உடனே நம்ம மனசு கவலைப்படும், வேதனை அடையும். இப்படி வேதனையில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இங்கே பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வாசகமே இருக்குங்க. முதல்ல என்னவோ தெரியல, எல்லாரும் பழகும்போது ரொம்ப அன்பாக அக்கறையாக பழகுறாங்க. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அது என்னவோ தெரியல பிரிஞ்சு போயிறது உண்டு. அதே போல தான் எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, எவருக்கும் நம்ம வந்து பாரமாக இரு இருந்து வாழவும் கூடாதுங்க. நமக்கு கிடைச்சது போதும் அப்படின்னு சொல்லி நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கை அங்கே சிறப்பாக அமையும். அதே போல தான் உண்மையான விழிப்புணர்வு ஏற்படும் போது தான் இருத்தல் என்ற உணர்வு அனைத்தும் மறைத்துவிடும். நீங்கள் தான் என்ற உணர்வு கூட கரைஞ்சிவிடும். நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது எதுவுமே அலட்சியமாக தாங்க தெரியுது. அதே போல தான் ஒரு நிலையான எண்ணத்தை விட மோசமாக இருக்கிற சிறை வந்து இரு இல்லை அப்படின்னே சொல்லலாம். வாழ்நாளில் மூன்று விதமாக நம்ம இந்த உலகத்தை பிரிக்கலாம். எப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நேற்று வாழ்ந்தோம், அது திரும்ப வருமா? வராது. இன்று வாழ்கிறோம், அது நிரந்தரமா? இல்லை. நாளை நாங்கள் எங்கேயோ இருப்போம் என்று எங்களுக்கே தெரியாது. இப்படி தாங்க இந்த வாழ்க்கை வந்து கடந்து போயிட்டுருக்கு. நல்ல நண்பனுடைய கண்ணை பார்க்கணுங்க, ஆனால் எதிரிக்க காலை தாங்க பார்க்கணும். சிலரது வாழ்க்கையில் எல்லாமே இழந்து போகும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? தன்னம்பிக்கை இழந்தவனுக்கு வாழ்க்கையில் எல்லாமே இழந்து போயிடுங்க. தன்னம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் இழக்காமல் இருங்க, எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தைரியமாக இருக்கும்போது வரும். நல்ல உறவு என்னன்னு சொல்லி பார்த்தா, நம்ம பேசினாதான் நான், நீங்கள் பேசினாதான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிற உறவை விட, கொஞ்ச நேரம் நம்ம பேசாமல் இருந்தாலும் எதுக்கு நீ பேசலை அப்படின்னு சொல்லி வந்து சண்டை போடுவாங்க பார்த்தீங்களா? அந்த உறவு மட்டும்தான் உண்மையான உறவு. எக்காரணம் கொண்டு நம்மளை விட்டு பிரிஞ்சு போகவே போகாது. அதே போல தான் நிறைய பேர்த்துடைய கெட்ட பழக்கத்தில் ஒன்று என்ன தெரியுமா?
மற்றவங்க கிட்ட அக்கறை காட்டுறது. அவங்க எத்தனையோ டைம் நம்மளை பா என்ன பண்ணியிருப்பாங்க, காயப்படுத்தியிருப்பாங்க. ஆனாலும் அதெல்லாம் பொறுத்துட்டு அவங்களுக்கு நம்ம உண்மையாக இருந்து அவங்கக்கிட்ட அக்கறையாக நம்ம இருக்கும்போது தாங்க அவங்க நம்மளை சுலபமாக ஏமாற்றிட்டு போகிறாங்க. இவ்வளோ நாளாக உங்ககிட்ட அன்பாக இருந்து அக்கறையாக இருந்த பர்சன் திடீர்னு சொல்லி உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்துட்டு ஒரு முடிவு பண்ணி, எனக்கு நீ இனி தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டு போகிறாங்களா? அப்போ காரணம் என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்ககிட்ட முதல்ல நீ அவங்க வந்து வந்து பழகும்போது அங்கே வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். உங்களை பற்றி நிறைய அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உங்களை பற்றின காரியங்கள் அவ்வளோவுமே அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இனி அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை, தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது ஒரு புதுசாக ஒரு உறவு வந்து வரும்போது உங்கள் இடத்த அந்த உறவுகள் வந்து நிரப்புது. இப்படி அவங்க நிர அந்த உறவு நிரப் நிரப்பின உடனே பழசு வந்து அவங்களுக்கு மறந்துடுது, புளிச்சது மாதிரி ஆயிடுது. புது உறவை நம்பி நாடி போகிறாங்க. நீங்கள் எனக்கு வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளிட்டு, இப்படி வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளி முடிவெடுத்துட்டு போகிறவங்க உங்கள் மீது உண்மையான அன்பு வச்சுருப்பாங்களான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. கண்டிப்பாக இருக்காதுங்க. உண்மையான உறவு வச்சுருந்தாங்கன்னா எத்தனை உறவு வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு துரோகம் பண்ணவும் செய்யாது, உங்களை விட்டுட்டு போகவும் செய்யாது. இன்னொன்று எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் தேன் இருக்குன்னு வைங்களேன். தேனை அளவோடு குடிக்கும்போது அது அமிர்தமாக இனிப்பாக அழகாக இருக்குது. அதே தேனை அளவுக்கு அதிகமாக குடிக்கும்போது திகட்டுதில்லை. நீங்கள் உங்கள் அன்பை அளவோடு கொடுத்துருக்கணும். நீங்கள் அளவுக்கு அதிகமாக அவங்கக்கிட்ட அன்பு, அக்கறை, பாசம் எல்லாம் வாரி வாரி நீங்கள் வழங்கும்போது அவங்களுக்கு திகட்டி புது உணர்வு புது உறவை கண்ட உடனே அது மாயி பெரிய அழகு தேவதை மாதிரி நினச்சிட்டு உங்களை விட்டுட்டு வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்துட்டு போயிருக்கலாம். உடனே எல்லா உறவும் அப்படி இல்லைங்க. சில தவறுகள் நம்ம மேலேயும் இருக்கலாம். ஏன்னா புரிஞ்சுக்குவாங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி சுற்றி சுற்றி வந்திருப்பாங்க. நீங்கள் புரியாதது மாதிரி அவங்க மனசை காயப்படுத்துறது மாதிரி பேசினாலும் அந்த காய வலி தாங்க முடியாமலும் சில உறவுகள் உங்களை வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்துட்டு போயிருக்கு. அப்போ இந்த வேண்டான்னு சொல்லி அந்த முடிவெடுத்துட்டு போன உறவுகள் ஒருவேளை நீங்கள் அன்பு, அக்கறை, பாசம் எல்லாம் காணிச்ச பிறகு உங்களை வேண்டான்னு சொல்லி இன்னொரு உறவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள போக விடுங்க. அவங்க தேவையே இல்லை அவங்க வாழ்க்கையில். ஏன்னா அது உங்களை ஏமாத்தின உறவு, உண்மையான உறவு இல்லை. அதே இது உங்ககிட்ட நீங்கள் அளவு கடந்த கஷ்டத்தை கொடுத்து துன்பப்படுத்தி மனசை புரிஞ்சிக்காமல் ஏதோ ஒரு கஷ்டமான வார்த்தைகளினால அவங்க மனசை காயப்படுத்தி இனி இவ்வளவு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தாச்சு, இனி என்னால் முடியாதுங்கிற பட்சத்துக்கு கொண்டு வந்துட்டு அந்த உறவு அப்படி ஒரு விரக்தியில் சோர்வில் கவலையில் போயிருக்குமானால் அந்த உறவை நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா தவறு உங்கள் மேலே. எதுன்னு யோசிங்க. யோசிச்சுட்டு உங் அவங்க மேலே தவறே இல்லாத பட்சத்தில் நீங்கள் தான் புரிஞ்சிக்காமல் செயல்பட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த உறவிட்ட திரும்ப போய் பேசி கூட்டிகிட்டு வந்துடுங்க. இப்படி உங்கள் மேலே எந்த ஒரு தவறு இல்லாமல் போனாங்கன்னா அவங்கள தாராளமாக போக விடலாம். இப்படி உங்கள் மேலே எந்த ஒரு தவறு இல்லாமல் போனவங்க கிட்ட நம்ம என்ன செய்யணும், அப்படி நம்ம என்ன செய்தால் அவங்க மனசு கலங்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இப்போ உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லை, அவங்க உங்களை ஒழுங்காக புரிஞ்சிக்கலை, அவங்களுக்கு இன்னொரு உறவு வந்ததுனால உங்களை விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா அது காரணமாக இருந்துன்னா, இல்லைன்னா உங்ககிட்ட பண வசதி இல்லை அதனால பணம் இருக்கிறவங்க வந்ததுனால அவங்க உங்களை விட்டுட்டு போயிருக்காங்கன்னா நீங்கள் அவங்கள தாராளமாக போக விடுங்க. போக போக சொல்லும்போது கலங்காதீங்க. ஏன்னா இழப்பு அவங்களுக்கு. நீங்கள் உண்மையாக வச்சுருக்கீங்க அன்பு, அந்த அன்பை புரிஞ்சிக்காமல் போயிருக்காங்க. தப்பு பண்ணுனது அவங்க, நீங்கள் இல்லை. தயவு செய்து அவங்கள கையெடுத்து கும்பிட்டு சின்ன சிரிப்பு சிரிச்சுட்டு அவங்கள வழி அனுப்பி வைங்க. வழி அனுப்பி வச்சுட்டு ஐயோ அவங்க போயிட்டாங்களே, நம்மளை புரிஞ்சிக்கலையே, நம்ம லாஸ்ட்டு வரை இனி இப்படி தான் இருக்கணுமோன்னு சொல்லி எக்காரணம் கொண்டும் கலங்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற அந்த வாழ்க்கையை அழகாக சந்தோஷமாக வாழுங்க. அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிங்க. அவங்க போயிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் கலங்கி இருந்தீங்கன்னா அங்கே கிடைக்க போகிறது எதுவுமே கிடையாது. ஒருவேளை இது லவ்வர்ஸாக இருந்தாங்கன்னா, ஒரு உறவு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பழகிட்டு இருந்த அந்த உறவை விட்டுட்டு போனாங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு அனுப்பி விடலாம் நீங்கள். இதே இது மேரேஜ் முடிஞ்சவங்கன்னா உங்கள் மேலே தப்பு, நீங்கள் தான் தப்பு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தான் அவங்க மனசை காயப்படுத்தி ரணமாக்கி அனுப்பியிருக்கீங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் பேசி திருப்பி அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்க கூட வாழ்கிறது தப்பே இல்லை. யாருக்கு மேலே தப்பு இருக்குன்னு நீங்கள் யோசிங்க, உங்களுக்கு தெரியும். அதே போல் போனவங்களை நினச்சி கலங்காமல் உங்களுக்கு இருக்கிற அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. மேரேஜ் முடிஞ்சவங்கன்னா குழந்தைங்க இருந்துன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்கள நல்ல நிலைமைக்கு வளர்த்து, யார் உங்களை கண்ணில் இருந்து எங் உங்களை வேண்டான்னு சொல்லி முடிவு செய்துட்டு போனாங்களோ அவங்க கண் காணும்படி பிள்ளைங்க வாழ்க்கையை சிறப்பாக வ அமைச்சு கொடுங்க. அதுதான் உங்களுக்கு வெற்றி. அவங்க ஃபீல் பண்ணும்படி வாழ்ந்து காணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எதை குறிச்சும் கலங்காதீங்க, அனைத்தும் கடந்து போகும்.